வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த உலகத்துல எத்தனையோ மகான்கள் அவதரிக்கிறாங்க. என் இறைவனே இறங்கி வந்து அவதாரம் செய்கிறார். இவர்களுடைய அவதார நோக்கம் என்ன? இவர்கள் ஏன் அவதார அவதரித்தார்கள் அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, சில பாடங்களை இங்க மனிதர்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவங்களுக்கு அறி எப்படி வாழணும் அப்படின்ற வாழ்க்கை முறையை சொல்லி கொடுப்பதற்காகவும் சில பாடங்கள் நடத்துவதற்காகவும் அவர்கள் அவதரிக்கிறார்கள். அப்படி ராதை எதற்காக அவதரிக்கிறார்கள் என்றால், இந்த காதலு காதலினுடைய மகத்துவத்தை, அன்பெனும் காதலை இந்த உலகத்துக்கு சொல்றதுக்காக. அந்த பக்தினா எப்படி இருக்கணும், அந்த தூய்மையான காதல் எப்படி இருக்கணும், அந்த தூய்மையான பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த உலகத்திற்கு காட்டியவர்கள் ராதை. நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா, ராதை கிருஷ்ணர் போட்டோஸ் ஃப்ரேம்ஸ்ல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். கிருஷ்ணர் வந்து அந்த புல்லாங்குழல் ஊதுற மாதிரியும், ராதை அவங்க தோல்ல இப்படி சாஞ்சிருக்கிற மாதிரியும் போட்டோஸ்ல நம்ம பார்த்திருக்கிறோம். ரொம்ப அழகா இருக்கிறோம், ரொம்ப அழகா அது ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே. கிருஷ்ணா ராதை போட்டோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, கிருஷ்ணா ராதான்னு சொல்ல மாட்டாங்க, ராதா கிருஷ்ணன் தான் சொல்லுவாங்க. கிருஷ்ணரே சொன்னாராம், என் பேருக்கு முன்னாடி என் ராதை பேர் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ அதனால ராதா கிருஷ்ணர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ மகத்துவமான காதல் ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கும். சரி, அவங்க காதல் கதை என்ன அப்படி அப்படின்னு பார்க்கலாம். கண்ணனும் ராதையும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்கள். ஏன் அப்படின்னா அவங்க அவங்க அப்பா அம்மா நண்பர்களா இருந்தாங்க. க கண்ணனுடைய அப்பாவும் ராதையோடைய அப்பாவும் நண்பர்களா இருந்தாங்க. சோ அதனால இவங்களும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்கள். முதல்ல ஆரம்பத்துல ரெண்டு பேருக்கும் சண்டை தான். மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடிஞ்சிருக்கு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளோ அன்பு, அவ்வளோ காதல். ஒரு நாள் கூட ராதை வந்து கிருஷ்ணரை விட்டு பிரியவே மாட்டான். கிருஷ்ணரை பார்க்காமையும் அவருடைய குழலோசையை கேட்காமையும் ராதையால இருக்கவே முடியாதாம். அவ்வளவு காதல் வந்து ராதைக்கு கிருஷ்ணன் மேல, கிருஷ்ணருக்கும் ராதை மேல காதல் தான், அவ்வளோ காதல். அப்புறம் ரெண்டு இவர் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் ரெண்டு பேருக்கும் இந்த காதல் அதிகமாகிட்டே தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் பருவ வயது வந்துருச்சு. இப்போ பிருந்தாவனத்துல இருந்து மதுராக்கு போறாரு கிருஷ்ணர், ஒரு வேலையா போறாரு. திரும்பவும் அவரால் இங்க வரவே முடியல. அவங்க அவருக்கு அரசாட்சி கொடுத்துட்றாங்க, மணிமுடி சூட்டிடுறாங்க. அவரால் மறுபடியும் பிருந்தாவனத்துக்கு வர்ற வரவே முடியல, ராதையும் பார்க்க முடியல.
இங்க ராதைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க அவங்களுடைய பெற்றோர்களுடைய வற்புறுத்தலின் பேர்ல அவ அவங்கள வேற ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அயன் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ராதை. அதுக்கப்புறம் கிருஷ்ணரும் அங்க வேற கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிறாரு. இப்போ ரெண்டு பேருமே வேற வேற கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த காதல் இதோட முடியல. இதுக்கப்புறம் தான் இந்த காதலுடைய மகத்துவமே அதிகமாகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பார்த்துக்கல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கல. ராதை எப்பவும் கிருஷ்ணரை தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க வேற கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் கிருஷ்ணரை அவங்களால மறக்க முடியல. கிருஷ்ணரையே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இது எப்படி சரியாகும், இது சரியா அப்படின்னு சில பேருக்கு கேள்வி இருக்கும். ராதையுடைய காதல் எப்படிப்பட்டது தெரியுங்களா? ரொம்ப பரிசுத்தமானது, தூய்மையானது, கள்ளம் கபடமே இல்லாத இல்லாதது. அதாவது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு கூட இல்லாதது. என் கண்ணன் எங்கேயோ இருக்கிறாரு, அவரை அங்க நல்லா இருந்தா போதும், அவர் சந்தோஷமா இருக்கணும், அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, அவருடைய மனைவியோட அவர் சந்தோஷமா இருக்கட்டும், எனக்கு வேற எதுவுமே வேணாம், அவர் நல்லா இருந்தா போதும், அவருடைய சந்தோஷம் தான் என் சந்தோஷம். இப்படி எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத தூய்மையான அன்பு. அவர் என்கிட்ட பேசக்கூட வேணாம், அவர் என்னை பார்க்க கூட வேணாம், எனக்கு எனக்குன்னே ஒண்ணு எதுவுமே வேணாம், அவர் நல்லா இருந்தா போதும். இந்த அளவுக்கு தூய்மையான அன்புங்க. அவர் ராதை அவங்க கிருஷ்ணர்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல. அவ மனசால மட்டும்தான், அவ மனசுல மட்டும்தான் நினைக்கிறா. அது கூட எப்படி நினைக்கிறா? கிருஷ்ணருடைய பாதத்தை மட்டும்தான் நினைக்கிறா. அவருடைய பாதத்தையே தான் சதா சர்வ காலமும் அவருடைய பாதங்களையே தான் நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு வேற எந்த சந்தோஷமும் இல்லை, கிருஷ்ணருடைய பாதத்தையே நினைச்சிட்டு இருக்கணும். அது அந்த பாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த காதல் ஆஹ் அது தூய்மை அடையும் போது, அது பரிசுத்தமாகும் போது, அது என்னமோ தெரியாது, இந்த பெண்களுக்கு தன் தலைவனுடைய அந்த பாதங்கள் மேல அவ்வளோ அன்பு வரும். ஒரு பெண் தன்னுடைய மனசு அப்படியே தூக்கி தன் தலைவனுடைய காலடியில வச்சிருவா. அது என்னமோ தெரியாது, அந்த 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 தூய்மையான அன்பு கொண்ட அந்த பெண்ணுக்கு தன் தலைவனுடைய கால பாதம் வந்து பொக்கிஷம் மாதிரி. இப்படி அவ்வளோ தூய்மையா நேசிக்கிறா. அங்க ஒரு தப் தப்புமே அங்க இல்ல. அவ்வளோ தூய்மையான காதலை மட்டும்தான் அவ வெளிப்படுத்துறா.
அதாவது அந்த கடவுளாதான் நினைக்கிறா, காதலனா நினைக்கல, கடவுளாவே நினைக்கிறா. எப்-, ஒரு கடவுள் மேல நம்ம அன்பு காட்டுறோம்னா அது எவ்வளவு கண்ணியமா இருக்கும், கண்ணியமா இருக்கும் இல்லையா? அப்பேற்பட்ட கண்ணியமான அன்பு ராதையுடையது, பரிசுத்தமானது. அதாவது இது உடலை தாண்டி மனதை தாண்டி ஆன்ம காதல், ஆன்மாவில் நிலை பெற்ற காதல். அதான் சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே வேற வேற இல்ல, ஒரே ஆத்மா தான் ரெண்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே உயிர், அதாவது உயிரும் உயிரும் கலந்து விட்டது. ஆன்மா எல்லாத்தையும் கடந்தது. என்ன இவங்க இந்த பேரு, இந்த ஊரு, இவங்களுடைய மனைவி, இது எல்லாத்தையும் கடந்தது ஆத்மா இல்லையா? அப்போ ஆத்மா ஆத்மால போய் அந்த காதல் நிலை பெற்றது, ஆன்ம காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூய்மையான பரிசுத்தமான அன்பு ராதையுடையது. அப்படி கடை கடைசி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த தூய்மையான அன்பை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்புறம் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கல. இவங்க கடைசி காலம், வ-, வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு. ராதையோட கணவர் இறந்து போயிடுறாரு. ராதைக்கு அந்த இறுதி காலம் வந்துருச்சு. ராதைக்கு புரிஞ்சிச்சு தனது கடைசி காலம் வந்துருச்சு, அதுக்குள்ள போய் என் கிருஷ்ணனை என் கண்ணனை நான் போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. மதுராவுக்கு போறாங்க. போய் கொஞ்ச நாள் அங்க தங்கிட்டு வரலாம் அப்படின்னு மதுராவுக்கு போறாங்க. கிருஷ்ணருடைய வீட்டுக்கு தான் போறாங்க. கிருஷ்ணர் கிருஷ்ணருடைய மனைவிகள் ராதை மேல அவ்வளவு மரியாதை, எல்லாருக்குமே அவ்வளவு மரியாதை. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க அவர் அவங்களுடைய அன்பு பரிசுத்தமானது, தூய்மையானது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி வரவே வரவேற்கிறாங்க ராதைய. அங்க போய் கூட ராதையும் கிருஷ்ணரும் பேசிக்கவே இல்லை. ஆன்மா தான் ஒன்னா ஆயிடுச்சே. ஆன்ம ஆஹ் ரெண்டு பேர் ஆன்மா ஒன்னா இருக்கும்போது வார்த்தைகள் எதற்கு? பேசிக்கல. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அந்த பார்வையே அவங்க ஆயிரம் மொழிகள் பேசுகிறது. பாத்துக்கிறாங்க, எதுவுமே பேசிக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் அங்கே தங்கி இருக்கிறாங்க. இங்க ஒரு பணி பெண்ணா, அஹ் வேலைக்காரியா அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க தன்னுடைய கண்ணனுக்காக. அதாவது பர்சானா அப்படிங்கிற பகுதியினுடைய ராணி ராதை, சாதாரண பெண் கிடையாது, ராணி.
அப்போ அங் இங்க வந்து கிருஷ்ணருடைய வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் பணிப்பெண்ணா வேலை செய்யறாங்க, வேலைக்காரி மாதிரி வேலை செய்யறாங்க. அவ்வளோ அன்பு கண்ணன் மேல, ஈகோவே கிடையாது. அவ்வளோ அன்பு, கருணை, இரக்க குணம் ராதைக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க சரி நான் வீட்டுக்கு போறேன், இறுதி கட்டம் வந்துருச்சு அவங்களுக்கு, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. போறாங்க. கண்ணன் கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லாம யார்கிட்டயும் சொல்லாம போறாங்க. போகும்போது பின்னாடியே கண்ணன் வராரு. இவங்க கண்ணனுக்கும் தெரிஞ்சிச்சு ராதையோடைய கடைசி காலம் வந்துருச்சு அப்படின்னு. வராரு பின்னாடியே வந்து, ராதா உனக்கு என்ன வேணும், உனக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது கடைசி ஆசை என்ன அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்கிறாரு. ராதை, கண்ணா நான் உன் குழலோசைய கேட்டுக்கிட்டே இந்த உயிர் போயிடணும், அவ்வளவுதான், எனக்கு வேற எதுவுமே வேணாம் அப்படின்னு கேக்குறாங்க. கண்ணன் குழலூத ஆரம்பிக்கிறாரு. இரவு பகல் பார்க்காம அந்த குழல் ஊதிக்கிட்டே இருக்கிறாரு, உட்கார்ந்து ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல ராதை உட்கார்ந்து இருக்கிறாங்க, உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த கேட்டுக்கிட்டே அவங்க அப்படியே கண்ணனுடைய மடியில சாஞ்சு ராதையுடைய உயிர் போயிடுது. அவ்வளவுதான் இவங்களுடைய காதல் கதை, இவ்வளவுதான். அவ்வளவு பரிசுத்தமான தூய்மையான ஒரு காதல் கதை. சரி, இங்க நமக்கு நிறைய கேள்விகள்லாம் வரும். கிருஷ்ணரு ரொம்ப ஆஹ் அன்பு, ராதை மேல ரொம்ப அன்பு அவருக்கு. அதாவது சொல்லுவாங்க, அவங்க அவரை அவன் ராதையை விட்டு பிரிஞ்சு இருக்கும் போதெல்லாம் அந்த நிலாவை பார்த்து பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ராதை ராதை அப்படின்னு கிருஷ்ணர் பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். ஏன் அப்படின்னா அவர் நம்புறாரு ராதை அந்த இரவு நேரத்துலதான் அவங்க சந்திப்பாங்க. அப்போ என் ராதையும் இந்த நேரத்துல என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு இவர் அந்த நிலாவை பார்த்து பேசிக்கிட்டே இருப்பாராம் எப்பவுமே. அவ்வளோ அன்பு கிருஷ்ணருக்கு. அவர் பரமாத்மா கடவுள் இல்லையா? ஏன் பிரிஞ்சிச்சு? ஏன் இவங்களுடைய காதல் பிரிஞ்சிச்சு? அவரை ஏன் பிரிச்சுக்கிட்டாரு? அவரே தான் பிரிச்சுக்கிட்டாங்க. ஏன் பிரிச்சுக்கிட்டு, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னா, இது மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு விஷயம். இப்போ அவங்க பிரிஞ்சிட்டாங்க இல்லையா? அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த காதல் மகத்துவமே பெற்றது.
ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாதுங்க. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத காதல் தூய்மையான காதல். இறை இறைவன் நம்ம மேல கொண்ட காதல் எப்பேற்பட்ட காதல், இறைவனுக்கு நம்ம மேல இருக்கிற பாசம் எப்படிப்பட்டது, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாதது, அது அன்கண்டிஷனல். அதே மாதிரி ஒரு அன்கண்டிஷனலான லவ். இப்போ இது எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ ஒரு கணவ ஒரு காதலன் காதலி காதலிக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து கணவன் மனைவியா மாறுறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா எல்லாமே எதிர்பார்ப்பா இருக்கும். அவங்க கணவன் மனைவியா ஆயிட்டாங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு, ஒரு ஆசையின் காரணமாக எதிர்பார்ப்பு இருக்கணும். பினான்சியலா இருக்கும், பினான்சியலா எதிர்பார்ப்பு இருக்கும். நீ இப்படித்தான் இருக்கணும், நான் நான் நினைக்கிற மாதிரி தான் நீ இருக்கணும் அப்படின்ற கண்டிஷன்ஸ் இருக்கும். எவ்வளோ அந்த எதிர்பார்ப்பே, எதிர்பார்ப்பின் உடைய முழுமைதான் ஒரு கணவன் மனைவி உறவு. எல்லாமே எதிர்பார்ப்பா இருக்கும். இப்போ அது அந்த எதிர்பார்ப்பு சாட்டிஸ்ஃபை ஆகல, அது பூர்த்தி ஆகல அப்படின்னா அந்த உறவு உடையும். அந்த காதலுங்கிறது அந்த பரிசுத்தத்தை இழக்கும். அது உம் அந்த தூய்மையான காதலுங்கிறது அங்க இருக்காது. அந்த எதிர்பார்ப்புங்கிறது ஒண்ணு வந்துருச்சு, அந்த கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அங்க காதலுங்கிறது அது தூய்மை இழந்துரும் இல்லையா? அப்ப அதனால இந்த காதலுடைய பரிசுத்தத்தை காப்பாத்துறதுக்காக, இந்த காதல்னா என்ன, எப் ஒரு பக்தினா என்ன அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டுவதற்காக அவங்களே பிரிச்சுக்கிட்டதா சொல்லுவாங்க. இப்போ நீங்க வரலாற்றுல எடுத்து படிச்சீங்கன்னா பல காதல் கதைகள் இருக்கும். அம்பிகாபதி, அமராவதி, ரோமியோ ஜூலியட், தேவதாஸ் பார்வதி, இவங்கள இந்த எந்த கா இந்த காதல்லாம் படிச்சீங்கன்னா எந்த காதலுமே காதலுமே சேர்ந்த காதல் கிடையாது, எல்லாமே பிரிஞ்ச காதல்கள். இப்போ ஆஹ் தாஜ்மஹாலை கட்டிய ஷாஜகான் எப்ப கட்டினாரு? அவங்க மனைவியோட மும்தாஜோட சேர்ந்திருந்த போது கட்டல. அந் மும்தாஜை விட்டு அவங்க மும்தாஜ் இறந்ததுக்கு அப்புறம் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பிரிவு அவங்களால அந்த வலி, அந்த பிரிவினுடைய வலி தாங்க முடியாம அப்போதான் அந்த தூய்மையான அந்த பரிசுத்தமான அன்பு வெளிவரும். இப்ப அப்பேற்பட்ட அன்பு வந்ததுக்கு அப்புறம் தான் ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலை கட்டினாங்க. அதனால இந்த வலி, அந்த வலிகளை, அந்த பிரிவின் காரணமாக வலிகளை அவங்க அனுபவிக்கும் போது அந்த வலி வைரமாகுது.
அந்த சொல்லுவாங்க, வலிகளை தாங்கிய காதல் மிகவும் வலியது அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ வலி அவங்க அனுபவிப்பதால, அது இது வந்து உண்மையான காதலுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவ்வளவு வலிகளை அவங்க அனுபவிப்பதால அந்த காதல் தூய்மையாகுது. அங்க உண்மையான காதல் மட்டும்தான் வெளிப்படுது. எந்த ஆசையோ விருப்பமோ எந்த ஒரு தேடலோ ஒரு கண்டிஷன்ஸோ ஒரு எதிர்பார்ப்போ எதுவுமே கிடையாது. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிற அந்த பரிசுத்தமான காதல், பரிசுத்தமான அன்பு அங்க வெளிப்படுது. இப்ப அதனாலதான் அவங்க பிரிஞ்சு, அஹ் கண்ணனும் ராதையும் பிரிஞ்சுட்டுதான் சொல்லுவாங்க. அதாவது காதலர்கள் தோக்கலாம், காதல் தோக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காதலை பரிசுத்தமாக பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிரிஞ்சுட்டாங்களாம். இப்போ எத்தனையோ மனைவிகள் சொல்லுவாங்க கிருஷ்ணருக்கு, அத்தனையிலும் ஒன்னா இருந்துட்டு இருந்துட்டு இருப்பாங்க ராதை. ஏன்னா அவர் அரசர் இல்லையா, அவங்க அப்போ அரசர்களுக்கு அந்த உம் அது ஒரு அப்படி இருந்தாங்க அரசர்கள், அப்போ அப்படிதான் இருந்தாங்க. என்னன்னா ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காகவே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்ப அத்தனை மனைவிகள்ல இவங்களும் ஒருத்தங்களா இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க பிரிஞ்சிட்டதாலதான் அவங்க காதல் இவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ அவ்வளவு அருமையா, அதாவது அந்த காதலை பத்தி நம்ம சொல்றதுக்கு நம்மளால முடியாது. அவ்வளோ தூய்மையான பரிசுத்தமான அன்பு. இப்போ நம்ம இங்க நமக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிருஷ்ணர் நம் கிருஷ்ணர் வந்து கடவுள். நீங்க உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் ஏதோ ஒன்று, நீங்க உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வச்சுக்கோங்க. ராதை யாரு? நாம எல்லாருமே ராதை தான், ஒவ்வொருத்தருமே ராதை தான், ஆண்கள் கூட ராதை தான். இப்போ எப்படி கிருஷ்ணர் வந்து ராதை ராதை வந்து கிருஷ்ணர் மேல எவ்வளவு பரிசுத்தமான அந்த அன்பு வச்சிருந்தாங்களோ, அந்த எதிர்பார்ப்பு இல்லாத எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாம அந்த தூய்மையான அன்பை மட்டும் தானே கொடுத்தாங்க. அது போல நம்ம ஒவ்வொருத்தரும் இறைவனை இப்படித்தான் பக்தி பண்ணணும். ராதை பண்ணது என்ன? பக்தி, பக்தி, பரிசுத்தமான பக்தி. இப்போ ஒவ்வொருத்தரும் கடவுள் மேல இப்படித்தான் பக்தி பண்ணணும், எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அந்த நமக்கும் கடவுளுக்குமான அந்த உறவு பரிசுத்தமானதாக இருக்கணும், எதையும் எதிர்பார்க்காம இருக்கணும். இப்போ ஆஹ் தெலுங்கானாவில பக்த ராமதாசர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்தாரு. ராம பக்தர், பக்தராச்சலம் என்கிற கோயிலை கட்டியவர். ரொம்ப அவருடைய கதை ரொம்ப அழகா இருக்கும், அவருடைய வரலாறு. அந்த கடைசி கட்டத்தை மட்டும் நான் சொல்றேன். இந்த கடைசி கட்டத்துல என்ன நடக்குது? ரொம்ப அன்பு, ராமர் மேல உயிரையே வச்சிருக்கிறாரு ராமதாசர். ராமதாசர் அவர் பேரே ராமதாசர். அவ ஆஹ் இறைவன் வச்சாரு ராமதாசர் அப்படின்னு. ராமருக்காகவே வாழ்ந்தவர். அவ்வளோ அன்பு ராமர் மேல. ஒரு கட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ரொம்ப அன்பாயிடுச்சு. அதாவது ரா நான் கடைசியில சொன்னா புரியாது, நான் பாதியில இருந்து சொல்றேன். இவர் கோயிலை கட்டுறாரு. ஒரு கோயிலை கட்டினதுக்கு அப்புறம் இவர் அரசாங்கத்துல ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ அரசாங்கத்துல இருந்து தான் அந்த பணம் எடுத்து இந்த கோயிலை கட்டிட்டாரு அப்படின்னு இவர் மேல புகார் வருது. ஆனா இவர் அப்படி இல்லை, அது யாரோ வேற ஒருத்தவங்க இவர் மேல கொண்ட பொறாமையின் காரணமாக அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டு இவர் மேல பழிய போட்டுட்டாங்க. இவர் தன்னுடைய சொத்தெல்லாம் வித்து கோயில் கட்டினாரு. பக்தர்கள் கிட்ட காணிக்கையா வாங்கி இப்படிதான் கோயில் கட்டினாங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, அரசர் அரசரு இவங்க இவர் மேல தப்பு தப்புன்னு சொல்லிட்டு பாதாள சரை சிறையில அடைச்சிடுறாங்க. பல வருஷங்கள் அவர் சிறையிலே இருக்கிறாங்க. இப்போ இத பொறுக்க முடியாம ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் மனித உருவில் வந்து அவங்க எவ்வளோ பணம் செலு செலுத்த வேண்டும் அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அந்த பணத்தோட வட்டியோட எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனாங்களாம். இப்போ அவரு அந்த அரசனுடைய கனவுல வந்து ராமதாசர் எந்த தவறும் செய்யல அப்படின்னு கடவுள் வந்து சொன்னதாக சொல்லுவாங்க. நாங்க தான் வந்தோம், ராமன், லக்ஷ்மணன், அஹ் சீதாதேவி, நாங்க மூணு பேரும் தான் கனவுல, நாங்க வந்து பணம் கொடுத்தது நாங்க தான் அப்படின்னு கனவுல வந்து சொன்னாங்களாம். இவரு மறுநாள் அவரை விடுவிச்சுட்டு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்களாம். இப்போ ராமதாசர் அவருக்கு சந்தோஷம்லாம் இல்லை, நீ அந்த அரசருக்கு க காட்சி கொடுத்தியே, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு இவருக்கு அந்த அன்பினுடைய அந்த அந்த ஒரு கோபம், நீ எனக்கு ஏன் காட்சி கொடுக்கல, நான் உன்னை உன்னையே நினைச்சு உனக்காக தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு போய் இந்த போய் முட்டிக்கிறாராம், அழறாராம், அவ்வளோ துன்பப்படுறாராம். அப்ப அவங்க மனைவி சொல்றாங்க, இவங்க இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக, ஏங்க க- அதாவது கடவுள் வந்து எங்கேயும் கிடையாது, உண்மையான பக்தர்களுடைய மனசுலதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா இல்ல என் மனசுலதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூரான ஒரு ஒரு கல் எடுத்துன்னு வந்து தன் நெஞ்சை கிழிக்கிறதுக்கு போவாங்களாம். போகும்போது கடவுளே வந்துடுறாரு, அஹ் ராமர் வந்துடுறார். ராமர் சீதையும் வந்து, வேண்டாம், இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இப்படி எல்லாம் பண்ண வேண்டாம், நான் உன் மனசுலயே தான் இருக்கிறேன், நீங்க உனக்கு உனக்கு வைகுண்ட பதவி கொடுக்குறேன், அங்க பேரானந்தமா இருக்கலாம், நீ இங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், இனிமேலும் என் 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 பக்தனான உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பல, வா போலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, என்ன சாமி அப்படின்னா என்ன சுவாமி அப்படின்னு கேக்குறாரு. அங்க தன்னை மறந்த நிலையில பேரானந்தமா இருப்பாங்க. அங்க ஒரே சந்தோஷம், எப்பவும் சந்தோஷம்தான் இருக்கும். சுவாமி அங்க உன் நாமத்தை சொல்லுவாங்களா? உங்களை நினைக்க முடியுமா சுவாமி? உங்களுக்கு உங்களை நினைச்சு பா பாடல் பாட முடியுமா சுவாமி அப்படின்னு கேட்பாரு. அதெல்லாம் இல்லப்பா, அங்க பேரானந்தமா இருக்கும், தன்னை மறந்த நிலையில இருப்பாங்க, அங்க அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இந்த பூமியில மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சுவாமி அதன் அது என்ன சந்தோஷம்? உன் நாமத்தை சொல்லாம, உன் உன்னை நினைக்காம, உன்னை உன்னை நினைச்சு பாடாம இருக்கிற ஒரு வாழ்க்கை என்ன வாழ்க்கை? அது என்ன சந்தோஷம்? எனக்கு வேணாம், எனக்கு வைகுண்ட பதவியே வேணாம், நான் இங்கவே இருந்துடுறேன், நான் இங்கவே இருந்துடுறேன், உன்னை நினைச்சு எனக்கு பாடினா போதும், உன்னை நினைச்சுக்கிட்டே இருந்தனா போதும். இது ராமனுக்காகத்தான் உயிரே விட போனாங்க, அவரே வந்து கூப்பிடுறாரு வா அப்படின்னு கூப்பிட்டா கூட உன்னை அங்க நெ நீ கூட இருந்தாலும் உன்னை நினைக்க முடியாதுன்னு சொல்றியே, உன்னை உன்னை பா உன்னை நினைச்சு பாட முடியாதுன்னு சொல்றியே, உன்னை உன் திருநாமத்தை என் வாயால சொல்ல முடியாதுன்னு சொல்றியே, அந்த இடம் எனக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்? நான் இங்கவே இருந்துடுறேன், உன்னை நினைச்சேனா போதும், உன்னை உ- உன்னை நினைச்சு உன் திருநாமத்தை சொன்னனா எனக்கு போதும், இதுதான் ஆனந்தம் அப்படின்னு சொன்னாராம். கடவுள் என்ன ஆயிருப்பார் இதை கேட்டு. இதுதாங்க உண்மையான அன்பு, அவ்வளவுதாங்க. அதுதான் அந்த ராதை எடுத்து சொன்னாங்க, எடுத்து காட்டினாங்க, அவ்வளவுதான். அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே கடைசி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே, அந்த மனசுல நினைக்க அந்த நினைப்பு, அந்த நினைப்பு தான் சந்தோஷம், அதுதான் முக்தி. அ- அங்- அப்போ ஒரு பேரானந்தம் வருமே. ச- எப்பவுமே அந்த எ- ஒரு நிமிடம் தவறாம, ஒரு நாள் தவறாம கடவுளை நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அதுதான் சந்தோஷம், அதுதான் நிம்மதி, அதுதான் ஆனந்தம். ராதைக்கு அதுவே போதும். நான் கூட வாழணும்லாம் எனக்கு ஆசை இல்லை, உன்னை நினைக்கிறேன்ல, உன்னை இப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கல்ல, அதுதான் சந்தோஷம். அந்த தூய்மையான பக்தி இப்படித்தான் இருக்கும். நினை அந்த நினைவு தாங்க, அவ்வளோதான். நம்ம நம்ம கடவுள் அடையிறதுக்கு நம்ம ரொம்ப ஆஹ் அதாவது இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டினாவே கஷ்டம், அது ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வந்தா ரொம்ப நமக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு இந்த உலகம் இதுக்கு வர்றதே கிடையாது. இந்த தூய்மையான அன்பு இருந்தா போதும், கடவுளை நினைச்சுக்கிட்டே இருந்தா போதும், அவ்வளோதான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டியவர்கள் ராதை. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.